ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 16/4/2025 Vishvavasu வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. காலை 11:57 பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். அதிகாலை 2:04 பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. சங்கடகர சதுர்த்தி திதி நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். விட முயற்சியோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும். அரசியல் வகையில் ஆதாயங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருந்தாத உள்ளம் திருந்தாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க கண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NL.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகும். மிகச் சிறந்த வாய்ப்புகளால் தலை சிறந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கத்த கத்தையாக வித்தைகள் தெரிந்தாலும் செத்தவனை எழுப்ப முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க கற்பக விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும். அதாவது வாய்ப்புகளை வகையாக பயன்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாகவும் மிகப்பெரிய சம்பத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாமே தெரிந்த மனிதனும் இல்லை, எதுவுமே தெரியாமல் ஒருவரும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LV. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகும். உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளால் உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உண்மையான சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்வத்தோடு வாழ்வதை விட செல்வாக்கோடு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமை என்பது இழந்தபின் வருந்த வைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JP. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். வல்லமையோடு செயல்பட்டு வாய்ப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய செல்வங்களை சேர்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட தகர்க்க முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IQ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் விலகும். கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் புத்திசாலிகளின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு ஈடாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சௌடாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்புக்கான சிந்தனைகள் உருவாகும். அதாவது எவ்வளவுதான் வருமானங்கள் இருந்தால் கூட அதில் சேமிப்பு என்ற சிக்கனம் இருந்தால்தான் வெகுமானம் என்ற விஷயத்தை புரியக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெறுவதற்கான முதல் வியூகம் மன்னிப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க தர்மலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும். கடந்த காலங்களில் வெறுப்பாக பேசியவங்க முன்னாடி சிறப்பாக பேசக்கூடிய பொறுப்பான வாழ்க்கை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்புகளால் வரும் ஏமாற்றத்தை விட துரோகத்தால் வரும் கொடுமைகள் சகிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். எதிரிகளை கூட நண்பர்களாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோழையின் கண்களுக்கு பூனை கூட பூதம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க வேத நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு தாக்கிய துன்பங்கள் தவிடுபொடியாகும். அதாவது கடந்த கால துயரங்களை தாண்டி உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணத்தை இழந்தால் எதிர்பார்த்தது நஷ்டம், நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க புஷ்ப தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகளால் பெருமளவு நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாருக்காக மனைவியை வெறுப்பது தரம் தாழ்ந்த செயல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.